Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் நிறைய பேர் இருந்தால் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் குழம்பு வைக்க முடியாதுன்னு யோசிப்போம். அந்த மாதிரி இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் குவான்டிட்டியும் கரெக்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. வாங்க இது எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil cooking kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். நான் கடலெண்ணெய் தான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். வெந்தயம், சோம்பு, ஜீரகம், கடுகு இது எல்லாமே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் ஒரு கால் கப், அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும். இது கூட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு பூண்டு இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பேஸ்ட் இருந்ததுன்னா பூண்டு பேஸ்ட் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதாவது பெரிய சைஸ் தக்காளியாக நான் ஒரு மூணு தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா குழம்பு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இதை நல்லா நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் ஸ்மெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்காக ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா பவுடர்லாம் சேர்க்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இது கூட மல்லித்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கணும். மல்லித்தூள் நரநரப்புலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக மல்லித்தூள் நல்லா வேக விடணும். அதுக்காக இதை நல்லா வதக்குங்க. முதல்ல நம்ம தண்ணியும் புளியும் ஊற்றுறதுக்கு முன்னாடி மல்லித்தூள் நல்லா வதங்கணும். ஒரு மூடி போட்டு சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க.
மசாலா எல்லாம் நல்லா வெந்து வரும் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பல பலன்னு மேலே வரும். அப்போ தான் இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ புளி கரைசலும் சேர்த்துக்க போகிறோம். நான் திக்காக புளி கரைசல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணியாக சேர்த்துருந்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டு புளிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு புளிப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி ஒரு கொதி கொதிச்சோடனையும் நீங்கள் தண்ணியை இதில் சேர்க்க வேண்டியதான். தண்ணி வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது கொதித்து சுண்டி வரும்போது குழம்பெல்லாம் நல்லா வெந்து வரும். புளியும் பச்சை வாடை போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஒரு மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. உங்களுக்கு தேவையான பதம் வர அளவுக்கு பாருங்கள், நல்லா குழம்பு திக்காயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மீன் துண்டுகளை போடணும். எல்லா மீன் துண்டுகளையும் போட்டுட்டு அதை ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. எந்த அளவுக்கு சிம்மில் அது சுண்டி வரணுமோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்ற தேவையே இல்லைங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.